வணக்கம் எல்லாருக்கும். எதிர்வரும் முதலாம் தேதி கல்லடியுப்போடை நொச்சிமுனை ஸ்ரீ பேச்சியம்மன் ஆலய மகாசபை கூட்டம் நடத்த இருக்கிறது. என்னுடைய பெயர் ஆறுமுகம் கந்தவனம் பாலசுப்ரமணியம் விமலநாதன். இப்படிப்பட்ட சந்ததிகளை கொண்டாக்கள் தான் முதலாங்குறிச்சி, ரெண்டாங்குறிச்சி, மூன்றாங்குறிச்சி, நாலாங்குறிச்சி, அஞ்சாங்குறிச்சி ஆகிய மக்கள் அனைவரும் மகாசபை கூட்டத்துக்கு சமூகம் அளித்து நமக்குள் இருக்கும் முரண்பாடுகளை அன்பாகவும் மிகவும் நேசமாகவும் பரிசீலனை செய்து வார மக்களும் புதிய புதிதாக தெரிவு செய்யப்பட போற நிர்வாக சபையுமாக சேர்ந்து அன்றைக்கு உடனடியாக பூசகரை தெரிவு செய்ய வேண்டும். இதுதான் எங்களுக்கு முன்னுக்கு இருக்கிற பெரிய மாபெரும் பிரச்சனை. இன்றைக்கு வேற எந்த பிரச்சனையுமே இந்த ஊர் மக்களுக்கு இடையில இல்லை. ஆலயம் பத்தினது ஒரு விபத்து, குற்றவாளிகளாக யாரும் காணப்பட்டதால தான் அன்றைக்கு சத்தியம் அம்மாள்ற ஆலயத்துல வாசல்ல சத்தியம் பண்ணுங்க, காலங்காலமாக நூறு வருஷங்களாக நான் எனக்கு ஐம்பது வருஷங்களாக சத்தியம் பண்ணின ஒரு ஒரு ஆக்களுக்கு என்ன நடக்கும், பொய் சத்தியம் பண்ணின ஆளுக்கு என்ன நடக்கும், உண்மை சத்தியம் பண்ணின ஆட்களுக்கு என்ன நடக்கும்ன்றத நாங்க கண்கூடா பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனுடையால குற்றவாளி என்று சொல்லி உடனே சத்தியமும் பண்ண வச்சாச்சு. ஆலய பூசகரை யாரும் விலக்கவும் இல்லை, அவர் விலகவும் இல்லை. மரியாதையின் நிமித்தம் ஒழுக்கத்தின் நிமித்தம் அவர் தற்காலிகமாக நிற்கின்றார். ரெண்டு பூசகரும் ரெண்டு கண்கள், ரெண்டு பேரும் இந்த ஊர்ல பிறந்த சிங்கங்கள். இந்த ரெண்டு பூசகரும் பூச முடிக்க வேணும் என்றுதான் நாங்கள் அன்றைக்கும் கேட்டு நாங்கள் இன்றைக்கும் கேட்கிறோம், என்றைக்கும் கேட்போம். எல்லா மக்களுமா ஒற்றுமையாக வந்து இந்த மகாசபையில முதல் வேலை பூசகரை தெரிவு செய்கிறது தான் வேலை. நிர்வாக சபை இனிமேல் பூசகரை தெரிவு செய்ய முடியாது. நாங்கள் முதலாங்குறிச்சி மக்களாகிய நாங்கள் முதலாம் பூசகரை தெரிவு செய்வதற்கு நிர்வாக சபையை அனுமதிக்க மாட்டோம். அந்த காலத்தில் யாப்பு இருந்ததின் பிரகாரம் அது வேறொரு சூழ்நிலை, ஊர் ஒற்றுமையா இருந்தது. இன்றைக்கு ஊர் ரெண்டு பட்டு நிற்குது. நிர்வாக சபை வார மக்களோட சேர்ந்து மக்களுக்காகத்தான் கோயில், நிர்வாக சபைக்காக கோயில் இல்லை. மக்கள் எல்லாருமாக சேர்ந்து பூசகரை தெரிவு செய்ய வேண்டும். இதுதான் என்னுடைய பணிவான வேண்டுகோள். எல்லாரும் ஒற்றுமையாக இருப்போம், வாருங்கள்.